இந்த ராகு அங்கே வர்றதுனால என்ன ஒரு பலன் அப்படின்னு கேட்டால், குழந்தை பாக்கிய பேறு ஏற்படுகின்ற உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குது.
காலகட்டம்
ஏன்னா 11ஆம் இடத்துக்கு கேது வந்ததுன்னா உங்களுக்கு சில புதிய அனுபவங்கள் வாய்ப்பு இருக்குது.
ஏற்படும்.
சில பேர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய முன்னோர்கள் யாருங்கிறத அனலைஸ் பண்ணுறதுக்கு பாதிப்பை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சான்ஸ் கிடைக்கும்.
ஏன் அப்படின்னா இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து உடன்பிறப்புகள் விஷயத்தில் இது நாள் வரை சனி பாதிப்பை ஏற்படுத்தினார்.
உடன்பிறப்பு
கடந்த 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா 2023லேருந்து 25 கூட பிறந்தவங்க பங்காளிங்க கிட்ட உங்களுக்கு கெட்டவையை ஏற்றி கொடுப்பார், உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்குது.
கெட்ட பேர் தான்.
ஸோ ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2025 முதல் 26 வரை உண்டான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருந்த ராகு 11ஆம் இடத்துக்கு போகிறாரு. 6ஆம் இடத்துல இருந்த விரயஸ்தானத்தில் இருந்த கேது 11ஆம் இடத்துக்கு போகிறாரு. 6ஆம் இடத்துல இருந்த ராகு 5ஆம் இடத்துக்கு வராரு. 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம். இந்த ராகு அங்கே வர்றதுனால என்ன ஒரு பலன் அப்படின்னு கேட்டால், குழந்தை பாக்கிய பேறு ஏற்படுகின்ற காலகட்டம். ஆனால் அதுக்கு உண்டான பரிகாரம் பண்ணணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா கன்ஃபார்ம்டாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகள் மூலமாக வியாபாரத்தில் தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு சங்கடம் ஏற்படும். உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுவாங்க தெரியுமா, உங்களுடைய எம்ப்ளாயீஸ். அந்த எம்ப்ளாயீஸ் வந்து இப்போ ரிவோல்ட் பண்ணுவாங்க. நாங்கள் எதுக்கு இது வேலை பண்ணணும், எங்களுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் நிறையா சம்பாதிக்கிறீங்க, இப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ராகு 5ஆம் இடத்துக்கு வருது. 5ஆம் இடம் 7ஆம் இடத்திற்கு லாபஸ்தானம், உங்களுடைய சக பணியாளர்களின் லாபஸ்தானம். அதனால் உங்களுடைய லாபஸ்தானம், உங்களுடைய 5ஆம் இடம்ங்கிறது வந்து 7ஆம் இடத்துக்கு லாபஸ்தானங்கிறதுனால உங்களுடைய சக பணியாளர்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்க மாட்டாங்க. உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு கேது போகிறாரு, அதனால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் இது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா 11ஆம் இடத்துக்கு கேது வந்ததுன்னா உங்களுக்கு சில புதிய அனுபவங்கள் ஏற்படும். இந்த அனுபவங்கள் எப்படிப்பட்ட அனுபவங்களாக இருக்கும்னா, புதுசு புதுசாக நீங்கள் சில நண்பர்களின், பெரிய மனிதர்களின் ஆன்மீக அறிவுக்கு திறவுகோலாக இருப்பீர்கள். அதாவது உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, உங்களுக்கு சப்ளை பண்ணுறவங்க, பெரிய மனிதர்கள், அதாவது கம்பெனி ஓனர்ஸ், அவங்களுடைய ஆன்மீக நாட்டத்தை நீங்கள் தூண்டி விடுவீர்கள். இதன் மூலமாக அவர்களுக்கு நீங்கள் ஒரு உபதேசத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும்.
அப்படி உபதேசத்தை தரதுனால உடனே நம்ம குரு ஸ்டேஜுக்கு போயிட்டோம், நம்ம குரு அப்படின்ட்டு எல்லாரும் கை தூக்கிட்டு உக்காரக்கூடாது. உங்களுக்கு அந்த பக்குவம் இருந்ததுன்னா, உங்கள் ஜாதகத்தில் அந்த பக்குவம் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் அட்வைஸ் கொடுக்கலாம், அப்படி தப்பு கிடையாது. இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டேன்னா, ராகு உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்தாலும் கேது வந்து ஆல்மோஸ்ட் 90 to 95% அமோகமான பலன்களை ஏற்படுத்துவார். ஆன்மீக நாட்டம், முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய முன்னோர்கள் யாருங்கிறத அனலைஸ் பண்ணுறதுக்கு இப்போ சான்ஸ் கிடைக்கும். எங்கள் தாத்தா வரைக்கும் தெரியும் சார், எனக்கு அப்பா பேர் தெரியும், தாத்தா பேர் தெரியும், தாத்தாவோட அப்பா பேர் தெரியாது, அவரோட அப்பா பேர் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ this is the time they will analyse, they will find out. எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, அவங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த ஊருக்கு சென்று அங்கே இருக்கிறவங்க கூடங்கெல்லாம் பேசி இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி சித்தர் வழிபாடு செய்கிறதுக்கும் இந்த சமயத்தில் நிறைய சான்ஸ் வரும். ஏன்னா இந்த கேது வந்து கொஞ்சம் ஆன்மீக, அதாவது ஆன்மீக நாட்டம்னா கோயில் குளங்கள் கிடையாது, சித்தர் வழிபாடுக்கு உண்டான ஆன்மீக நாட்டத்தை ஏற்படுத்துவார். இந்த சித்தர் என்ன சொன்னார், அதாவது சித்தர் வழிபாடு மட்டும் இல்லாமல் அந்த அவங்க சொன்ன அறிவுரைகளை பயன்படுத்துவதற்கு முயற்சி எடுப்பாங்க. அதே சமயம் உங்களுடைய வியாபாரத்தில் பெருத்த லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை இந்த கேது ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா நீங்கள் நிறைய நல்ல விஷயத்தை சொல்கிறீங்கன்னா அதனால் உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் மட்டும் இல்லை, உங்களுடைய சப்ளையர்ஸும் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. ராகு கேதுங்கிறது வந்து உங்களுக்கு சில புதிய அனுபவங்களை பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறார்கள். இதனால் நீங்கள் ஐந்தாம் இடத்துக்கு ராகு சம்பந்தப்படுறதுனால உங்களுடைய முன்னோர்கள் வழிபட்ட நாகர் சந்நிதி எங்கேயாவது இருந்துன்னா அங்கே போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. அது ராகுவுடைய பாதிப்பை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து உடன்பிறப்புகள் ஸ்தானம், சகோதர ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் வியாபாரம், அதுக்கப்புறம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், படிப்பு ஸ்தானம். இந்த துலாம் ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு தடுமாற்றம் ஏற்படும், மைண்டு டைவர்ட் ஆகும். சில பேர் குழந்தைகள் பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் தான் வந்து நான் வந்து என் பையன் வந்து வீட்டை விட்டு போயிட்டு ஓடி போயிட்டான்னு பார்த்தா அவனுக்கு வந்து ராகு கேது வந்து ராகு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். அதாவது அவங்க வீட்டை விட்டு ஒரு விலக்கை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, படிப்பில் ஆர்வத்தை குறைப்பார். படிப்பில் ஆர்வம் மட்டும் இல்லை, வித்தியாசமான யோசனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த சமயத்தில் தான் சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு படிப்பு வேண்டாம், நான் போயிட்டு ஆர்ட்டில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வயலின் கற்றுக்கிறேன், பாட்டு கற்றுக்கிறேன்னு போவாங்க. அதுலேயும் உருப்படியாக இருப்பாங்கன்னா அதுவும் கிடையாது. இந்த மாதிரி டைவர்ஷன்ஸ், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரக்கூடிய காலகட்டம்ங்கிறதுனால உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். வியாபாரம் சார்ந்த விஷயங்களிலும் தடுமாற்றம் ஏற்படும். ஒரு நல்ல பிஸ்னஸ் போயிட்டுருக்கோம், வியாபாரம் பண்ணிகிட்ருப்பீங்க, அதுலேருந்து திடீர்னு எனக்கு வந்து என் ஃப்ரெண்டு சொன்னாருன்னு சொல்லிட்டு இந்த வியாபாரத்தை வந்து யாராவது உங்கள் ஸ்டாஃபை விட்டு பார்த்துக்க சொல்லிட்டு இந்த புதுசாக ஒரு வியாபாரத்தை துவக்குவீங்க.
இது வரத்துக்குள்ளார இது உங்களுக்கு ஆல்ரெடி படுத்திருக்கும். இதனால் உங்களுக்கு லாபத்தில் பங்கு கிடைப்பதில்லை, லாபத்தில் குறைவு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, உங்கள் வியாபாரத்தை ரெண்டையும் நடத்த முடியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு ராகு காரணமாக இருப்பார். அதனால் ஏதாவது வெளியில் சாப்பாடு சாப்பிட்றீங்க அப்படின்னா, அதுவும் குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் வெளியில் சாப்பாடு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நல்ல வேக வைத்த உணவாக இருக்கணும். தெரிஞ்ச இடத்துல சாப்பிடணும். தெரியாத இடத்துல போய் சாப்பிட்றது, கண்ட கண்ட உணவை திங்கிறது, இந்த ஃபாரின் ஐட்டம்லாம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு உடலுக்கு ஒவ்வாத உணவு வகைகளை சாப்பிடுவதெல்லாம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உடல்நல கோளாறையும் ஏற்படுத்தி சங்கடத்தில் ஆழ்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸை தடுக்கிறது தான் ராகுவோட வேலை. அதனால் நீங்கள் என்ன தான் முயற்சி பண்ணாலும் சாப்பாடு விஷயத்தில் நேர்மையாக இருந்தால் மட்டும்தான், அதாவது எனக்கு இது மட்டும்தான் ஒத்துக்கும், எனக்கு தயிர் சாதம் தான் ஒத்துக்கணும், தயிர் சாதம் மட்டும் சாப்பிடுங்க. அதில் வந்து மிளகாப்பொடி போட்டு சாப்பிட்றது, அதில் வந்து சில பேர் மாம்பழம் போட்டு சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து ஸ்வீட் போட்டு சாப்பிடுவாங்க, ஜாங்கிரி போட்டு இதெல்லாம் அடிஷ்னல். ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு நான் பீட்சா சாப்பிட்றேன், பர்கர் சாப்பிட்றேன்னு சாப்பிட்டீங்கன்னா வயிறு மந்தமாகும். வயிறு மட்டும் இல்லை, லிவர் கெட்டு போகும். லிவர் மட்டும் இல்லை, உங்களுடைய அந்த பாடி ஆர்கானிக் சிஸ்டமே கெட்டு போகிறதுனால தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணுவது அவசியமான ஒன்று. அதே சமயம் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், ஆன்மீக நாட்டத்தை கேது கொடுக்குறாரு. ஆனால் குரு உங்களுக்கு வந்து இந்த தடவை பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துலேருந்து 9 மற்றும் 10ஆம் இடங்களில் ட்ராவல் பண்ண போகிறாரு. இது உங்களுக்கு மேலும் பலத்தை கொடுக்கும், தொழில் வளத்தை கொடுக்கும், வளர்ச்சியை தரும். இந்த வளர்ச்சியை யார் கெடுப்பார்னா இந்த கேது தான், ராகு தான். இந்த ராகு வந்து என்ன கெடுப்பார்னா, உங்கள் கூட இருக்கிறவங்க விஷயத்தில் நீங்கள் சில வேண்டாத விஷயத்தை பேச வைக்கிறது, வேண்டாத விஷயத்தை குதர்க்க பேச்சு பேசுறது, உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில விஷயத்தை சொல்கிறது, இதெல்லாம் சொல்கிறதுனால உங்கள் பேரில் இருக்கக்கூடிய நன்மதிப்பை கெடுக்கக்கூடிய வாய்ப்பை ராகு ஏற்படுத்துவார். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உடன்பிறப்புகள் விஷயத்தில் இது நாள் வரை சனி பாதிப்பை ஏற்படுத்தினார். கடந்த 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா 2023லேருந்து 25 கூட பிறந்தவங்க பங்காளிங்க கிட்ட உங்களுக்கு கெட்ட பேர் தான். அவங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தான் சொல்லுவாங்க, பர்மிஷன் கூட கேட்க மாட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக பர்மிஷன் கேட்டிருக்கணும். ஏன்னா நீங்கள் தான் வீட்டுக்கு மூத்தவர், நீங்கள் தான் குடும்பத்துக்கு அந்த பரம்பரைக்கே மூத்தவராக இருப்பீங்க. ஆனால் அவங்ககிட்டலாம் கேட்டிருக்க மாட்டாங்க, அவங்கெல்லாம் உங்ககிட்ட கேட்டிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ அதுவும் வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் அவர்கள் கிடையாது, நீங்கள் தான். உங்களுடைய நடைமுறையில் மாற்றம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆனால் அஃபிஷியலாக சனி உங்களுக்கு சாதகமாக இருக்கார். அதனால் உங்களுக்கு பெருசாக நஷ்டங்கள் இருக்காது, எதிரிகள் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் அடங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அதிகமான லோன் வாங்குறது, அதிகமாக லோன் கொடுக்கறதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. உங்களுக்கு தனிப்பட்ட தேவை இருந்தால் லோன் வாங்கலாம், தனிப்பட்ட தேவை இருந்தால் நண்பர்களுக்கு லோன் கொடுக்கலாம். ஆனால் லோன் கொடுக்குறீங்க, நீங்கள் யாருக்காவது ஃபண்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா be ready to forgo that. அது எனக்கு அந்த பணம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு மனசை தயார்படுத்திக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 2025-26க்குள்ளே பணத்தை திரும்பி வாங்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. 26 டிசம்பர் தாண்டி எடுத்துனா அந்த பணம் உங்களுக்கு வருவதில் சந்தேகம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இந்த ராகு கேது பயிற்சியினால் அதிகமான பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ராகு வந்து 70% உங்களுக்கு நன்மைகளை தருவார். கேது வந்து 90% தரார். 70 to 75, இவர் 90 to 95 கொடுப்பார். அதே சமயம் இந்த சனியும் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வகையில் ஒரு 90% நல்ல விதத்தில் இருக்கார். குருவின் பார்வை பலத்தின் மூலமாக உங்களிடம் ஒரு புதிய புத்துணர்ச்சியோட ஒரு மனசுக்குள்ளேயும் அங்கே கண்ணில் பார்த்தாலே தெரியும், ஒரு அப்படியே ஒரு டார்ச் லைட் அடிக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் குரு சாதகமாக இருக்கார். தசம குரு பதவியை ஏற்றி கொடுப்பார். உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த ராகு கேது பயிற்சியில் அதிகமான பெனிஃபிட்ஸ் நீங்கள் அடையணும் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது சார்னா, எதிரிகளால், வியாபாரிகளால், வியாபார எதிரிகளால் தொல்லைகள் வராமல் இருப்பதற்கும் உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னா உக்ர நரசிம்மர் வழிபாடு செய்ய வேண்டும். உக்ரம் வீரம் ஜுவலந்தம் சர்வத்தோ முகம்னு ஆரம்பிக்கும் அந்த மந்திரத்தை, அதை சொல்லிட்டு வாங்க தினமும். அதை சொல்கிறதுனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். அப்படி இல்லையா விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லி எனக்கு ஒரு நண்பர், நான் வந்து எனக்கு சொந்த ஊர் ஈரோடு, அங்கே ஒருத்தர் வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து, நான் சொல்கிறது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி, அவங்க வீட்டில் அவங்க பரம்பரையிலேயே விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லி இவருக்கு தான் முதல்ல ஆண் குழந்தை பிறந்தது. அவங்க பரம்பரையிலேயே பெண் குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் தான் ஆண் குழந்தை பிறக்கும். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தினுடைய மகிமையை எனக்கு அவர் சொல்லிக் கொடுத்தாரு. அவர் வேறு யாரும் இல்லை, அவர் ஒரு கவுண்டர் இனத்தைச் சேர்ந்தவர். அவரே சொல்லி, அவருக்கு தெரிஞ்ச விஷயம் நமக்கு தெரியலையே, அதுன்னு அவருக்கு தெரிஞ்ச விஷயம். அவங்கெல்லாம் வந்து வியாபாரத்தில் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அவர்களுக்கு தெரிந்த விஷயம் கூட நமக்கு தெரியலையேங்கிறதுனால அதுக்கப்புறம் நிறையா விஷயங்களை நான் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா கற்றுக்கணும்னு நினச்சிட்டோன்னா ஆளை பற்றி பார்க்கக்கூடாது, அது எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி அவங்கக்கிட்ட கற்றுக்கணும். அந்த நண்பருக்கு இதன் மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உக்ர நரசிம்மர் வழிபாடு, விஷ்ணு சகஸ்ரநாம வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு தடைகள் விலகும், தொழில் மேன்மை ஏற்படும், எதிரிகளால் ஏற்படுகின்ற எதிராளிகளின் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த பரம்பொருள் உங்களுக்கு துணை இருப்பார். இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு தனிப்பட்ட லாபங்கள் பெறுவதற்கு நாம் சொல்லப்பட்டுள்ள உங்களுடைய ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக ராகு கேது மட்டும் இல்லைங்க, குரு மற்றும் சனியின் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்களை சொல்ல வேண்டும் எனும் அடியனின் அவாவை பூர்த்தி செய்து உங்களுடைய அனைத்து சங்கடங்களும் விலகி நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.